வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இன்னைக்கு தேதி 18ங்க, புதன்கிழமை. கீழ திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் நிலவரம். புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சுட்டு அது புரட்டாசி 1ஆம் தேதியே அதற்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா கீழ திருப்பதியிலையும் சரி மேலே திருமலையிலையும் சரி கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. கீழே திருப்பதியில் இன்றைக்கி காலைல 4:30 மணிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது எந்த டிக்கெட்டுமே அவைலபிள் இல்லைங்க. அதாவது இன்றைக்கி ஈவினிங் கொடுக்குற ஸ்லாட் முடிஞ்சு நாளைக்கு காலையில் கொடுக்குற ஸ்லாட்டு முடிஞ்சிருச்சு. 19ஆம் தேதியும் 01 இப்போ டிக்கெட் காட்டுது. காலைல 4:30 மணிக்கு எடுத்தது இது. 19ஆம் தேதி நாளைக்கு காலையில் உள்ள ஸ்லாட்டு 4:30 மணிக்கு முடிஞ்சதுங்கிறது வந்து கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி உள்ள ஸ்லாட் தான் இன்றைக்கி 4:30 மணிக்குள்ள முடியுமே தவிர நாளைக்கு காலையில் உள்ள ஸ்லாட்டு எப்படி முடிஞ்சதுன்னு தெரியல. இல்லை நாளைக்கு காலையில் ஏதாவது விசேஷமாக அதனால் வந்து டிக்கெட் கொடுக்கலையா அப்படிங்கிறது தெரியல. பட் 19ன்னு க்ளீனாக போட்டிருக்காங்க. 19 எந்த டிக்கெட்டுமே அவைலபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க. திருப்பதியில் அவ்வளோ கூட்டமாக இருக்குமாங்கிறத பற்றி டீட்டெயில் தெரியலைங்க. ஆனால் எஸ்எஸ்டி டோக்கன் காலைல 4:30 மணிக்கே கவுண்டர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. டிக்கெட் எதுவுமே அவைலபிள் இல்லைங்க. கீழே திருப்பதியில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஏத்தாப்புல இருக்கிற விஷ்ணுனிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சீனிவாசம், அப்புறம் அலிப்பெரு நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த 3 இடத்துலையுமே டிக்கெட் கொடுக்குறாங்க. இரவு 2 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக சாயந்தரம் ஒரு 15,000 டிக்கெட்டு, மறுநாள் காலையில் ஒரு 15,000 டிக்கெட்டு, கிட்டத்தட்ட ஒரு 30,000 டிக்கெட் அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறாங்க. இதில் இன்றைக்கி 4:30 மணிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது எந்த டிக்கெட்டும் அவைலபிள் இல்லை. இன்றைக்கி ஈவினிங் கொடுக்குற ஸ்லாட் 15,000 டிக்கெட் அதுவும் அவைலபிள் இல்லை. மறுநாள் காலையில், அதாவது நாளைக்கு காலையில் வியாழக்கிழமை காலையில் பார்க்குற டிக்கெட் அதுவுமே அவைலபிள் இல்லைங்க. அது விடிஞ்ச திருப்பதி வந்தால் டிக்கெட் இல்லை அப்படிங்கிறது போய் இப்போ 4:30 மணிக்கு 5 மணிக்கு திருப்பதிக்கு வந்தாலே டிக்கெட் இல்லைங்கிற மாதிரி சூழ்நிலை இன்றைக்கி நிலைமையில் இருக்குது. இது புரட்டாசி மாதத்தினால அப்படி இருக்கா இல்லை நாளைக்கு ஏதாவது ஃபங்க்ஷனுக்காக நிப்பாட்டிட்டாங்களாங்கிறத பற்றி தெரியலைங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி நாளைக்கு காலையில் எஸ்எஸ் டோக்கன் கிடைக்காது அப்படிங்கிறத பற்றி எந்த டீட்டெயிலும் இது வரைக்கும் அஃபிஷியல் வெப்சைட்டில் எதுவுமே போடல. அதனால் இது காலியாகிடுச்சு தான் சொல்லணுங்க அந்த டிக்கெட்டை.
திருமலையில் போன வாரம் ஃபுல்லாக கூட்டம் ஆயிடுச்சுங்க. அதுக்கு முதல்ல ஒரு 10 நாள் கூட்டம் ஃப்ரீயாக இருந்தது. போன வாரம் வியாழக்கிழமையிலேருந்து கூட்டம் அதிகமாக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே 12 மணி நேரம், 16 மணி நேரம், 20 மணி நேரம் போட்டே இருந்தாங்க. 14ஆம் தேதி 15ஆம் தேதி 2 நாளும் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் கிட்டத்தட்ட போட்டிருந்தாங்க. வெளியில் அவுட் சைடு கியூ நிற்கிது, ஃபுல்லாக கவுண்டர் எல்லாமே க்ளோஸ் ஆகி வெளியில் நிற்கிறாங்கன்னு போட்டிருந்தாங்க. அதே மாதிரி தாங்க 16ஆம் தேதியும். 16ஆம் தேதி திங்கக்கிழமையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நிலைமை. மொத்தம் சாமி தரிசனம் பார்த்தவங்க திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 76,000 பேர் சாமி தரிசனம் பார்த்துருக்காங்க. வெளியில் அவுட் சைடு கம்பார்ட்மெண்ட் தாங்க நிற்கிது. மேலே அந்த சிலாத்தோரணம் போகிற வழி இருக்கும், அந்த வழி என்கிட்ட அந்த வழிக்கு போகல, அதுக்கு முன்னாடி வரைக்கும் கியூ லைன் நிற்கிது. இந்த டிக்கெட் இல்லாமல் நீங்கள் திருமலைக்கு தரிசனம் பார்க்கறதுக்கு போனீங்கன்னா குறைந்தபட்சம் 24 மணி நேரம் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. வேறு வழியே கிடையாதுங்க. இப்போதைக்கு அப்படி தான் இருக்குது. இது புரட்டாசி மாதம் வர ஆரம்பிச்சுட்டு இன்னும் நிறைய பேர் வர ஆரம்பிப்பாங்க. அதனால் டிக்கெட் இல்லாமல் டேரெக்டாக போய் சாமி தரிசனம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா விடிய கால நேரத்தில் போய் பாருங்கள். எப்படி இருந்தாலும் ஒரு நாள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. காலையில் போனீங்கன்னா நைட்டாவது வெளியில் வரலாம், இல்லைன்னா மறுநாள் காலையில் வெளில வரதுக்கான வாய்ப்புகள் தான் இப்போதைக்கு இருக்குது. அதனால் கீழே எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு மேலே போய் சுவாமி தரிசனம் பார்க்குறதாங்க இப்போதைக்கு நல்ல விஷயம்.
திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் டிசம்பர் மாதம் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கான புக்கிங்ஸ்லாம் இன்னையிலேருந்து ஓப்பன் ஆகுதுங்க. இன்றைக்கி தேதி 18. இன்றைக்கி 18ஆம் தேதி ஓப்பன் ஆகி 24ஆம் தேதி வரைக்கும் இந்த புக்கிங்லாம் தொடர்ந்து போயிட்டு இருக்கோம். வழக்கம் போல் 18ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற சேவை இன்றைக்கி ஓப்பன் ஆகுதுங்க. இதில் 4 சேவைகள் அடக்கம். இதில் ஆர்ஜித சேவான்னு சொல்லுவாங்க. ஆர்ஜித சேவாவில் லக்கி ட்ராவில் வர்ற சேவை 4: சுப்பிரபாத சேவை, தோமால சேவை, அர்ச்சனா சேவை, அஷ்டதள பாத பத்மாராதன சேவைன்னு 4 சேவைகள் இந்த புக்கிங்கில் வரும். இது ஆக்சுவலாக வந்து டைரக்ட் புக்கிங் கிடையாதுங்க. இது வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அதில் நம்ம 2 நாள் இந்த சேவை வந்து 2 நாள் ஓப்பனில் இருக்கும் புக்கிங். நம்ம அந்த பேர், ஆதார் கார்டு போட்டு பதிவு பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து இன்றைக்கி தேதி 18 இல்லைங்களா, 18 காலைல 10 மணிக்கு ஓப்பன் ஆகி 20ஆம் தேதி காலைல 10 மணி வரைக்கும் இந்த 2 நாள் ஓப்பனில் இருக்கும். இது எப்போ வேணாலும் யார் வேணாலும் பதிவு பண்ணலாம். வயசுலாம் ஒன்றும் கணக்கு கிடையாது. எல்லாருமே இது பதிவு பண்ண முடியும். 20ஆம் தேதி காலைல 10 மணிக்கு இந்த புக்கிங் முடிஞ்சிடும். 12 மணிக்கு குலுக்கல் நடக்கும். அந்த குலுக்கல்ல நம்ம பேர் செலக்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம ஃபோனுக்கு மெசேஜ் வரும். நம்ம ஏதாவது எந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த ஃபோனுக்கு மெசேஜ் வரும். சக்ஸஸ்ஃபுல்லி you are selected அப்படின்னு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுறதுக்கு 2 நாள் டைம் கொடுப்பாங்க. அதில் நம்ம பேமெண்ட் பண்ணி இந்த சேவையை நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியுங்க. இந்த மாதிரி தான் இதை புக்கிங் பண்ண முடியும். டைரக்ட் புக்கிங் கிடையாது. ஏன்னா இந்த சேவைகள் நான்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான சேவையாக கருதப்படுதுங்க. இந்த பெருமாளை வந்து மிக மிக அருகில் போய் பார்க்கும் வாய்ப்பு இந்த சேவை 4 சேவையிலுமே கிடைக்கும். நார்மலாக நம்ம சாமி தரிசனம் பார்க்க போகும்பொழுது கருடாழ்வார் மண்டபம், அதாவது நம்ம சாமி பார்க்க உள்ள பெரிய மண்டபம் ஒன்று போகிறோம் பாருங்க, அந்த மண்டபத்துக்கு பேர் கருடாழ்வார் மண்டபம். அந்த மண்டபம் வரைக்கும் போயிட்டு அதோட லெஃப்ட்டை திருப்பி விட்டுருவாங்க, நம்ம வந்துருவோம். தூரத்துலேருந்து பெருமாளை பார்த்துட்டு வந்துருவோம். ஆனால் அந்த 4 சேவைகளில் ஏதாவது ஒரு சேவை நம்ம செலக்ட் ஆனோம்னா அந்த மண்டபத்தை தாண்டி அடுத்து இருக்கிற 2 மண்டபத்தை தாண்டி பெருமாளுக்கு முன்னாடி இருக்கிற குலசேகர படின்னு சொல்லுவாங்க, அந்த படி வரைக்கும் போயிட்டு ஆஜானுபாகவா இருக்கிற பெருமாளை மிக மிக அருகில் போய் பார்க்கும் வாய்ப்பு நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி ஒரு அரிய அரிய சேவையாக அந்த சேவை இருக்கிறதுனால இதை வந்து டைரக்ட் புக்கிங்கில் வைக்காம குழுக்களில் வச்சிருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்குதோ அவங்க மட்டும் தான் பெருமாளை பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த சேவையை நம்ம முடிவு பண்ணி அப்படி தான் வச்சுட்டு இருக்காங்க இப்போ. அதனால் இன்னைக்கு 18ஆம் தேதி ஓப்பன் ஆகிற இந்த ரிஜிஸ்ட்ரேஷனை எல்லாரும் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். நானும் பல காலமாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கேன், நானும் இன்னும் செலக்ட் ஆகலை. அந்த மாதிரி தொடர்ந்து நீங்களும் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். அதிர்ஷ்டம் இருக்கிறவங்க பெருமாளை போய் மிக அருகில் பார்க்கும் வாய்ப்பு கிடைக்குங்க. அதுக்கு இந்த மாதிரி இந்த புக்கிங் பண்ணுறது வந்து ஒரே நாள்லையும் பண்ணலாம், ஒரு குறிப்பிட்ட சேவையை பண்ணலாம், இல்லை எல்லா சேவையும் பண்ணலாம், எல்லா நாளும் பண்ண முடியும். பலவிதமான வாய்ப்பு இந்த சேவையில் இருக்குது. இதுக்கு இந்த ஏதாவது ஒரு புக்கிங் இருந்தால் தான் திருமலையில் அக்காமடேஷன் எடுக்க முடியும். நீங்கள் திருமலையில் தங்கி தரிசனம் பார்க்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது ஒரு சேவையை நீங்கள் புக் பண்ணீங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 300 ரூபா டிக்கெட் எடுக்கிற பிளான் இருந்தால் கூட இந்த சேவையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 300 ரூபா டிக்கெட்டுக்கும் இந்த சேவைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க. இதை நீங்கள் புக் பண்ணி நீங்கள் செலக்ட் ஆகிட்டா கூட 300 ரூபா டிக்கெட் தனியாக எடுக்கலாம். அதுக்கு எதுக்கு சம்மந்தம் கிடையாது. அதனால இதுக்கு ஆஸ் யூஸ்வல் ட்ரை பண்ணி பாருங்கள். கிடைச்சதுன்னா இதையும் பார்க்கலாம். அப்புறம் 300 ரூபா டிக்கெட்டில் போய் சாமி தரிசனம் தனியாகவும் பார்க்கலாம்.
திருமலையில் டிசம்பர் மாதம் சாமி தரிசனம் பார்க்குறதுல இன்னும் 300 ரூபா சிறப்பு வழி தரிசனம், அக்காமடேஷன், ஸ்ரீவாணி ட்ரஸ்ட்டு, அப்புறம் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கான புக்கிங்கும் இப்போ டீட்டெயில்ஸ்லாம் வந்துருச்சுங்க. இன்றைக்கி மத்தியானம் அது சம்மந்தமான வீடியோ போடுறேன். தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.